The Mahabharata த்துல சொல்லுதற்கரிய எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு. அதுல பல பேர் பின்பற்றக்கூடிய விஷயங்களும் அடங்கியிருக்கு, பல பேர் பின்பற்றக்கூடாத விஷயங்களும் அடங்கியிருக்கு. அதுல பீஷ்மர் யுதிஷ்டருக்கு சில அறிவுரைகளை சொல்லியிருக்காரு. அந்த அறிவுரைகளை தான் இப்ப நாம பார்க்க போறோம். யுதிஷ்டர் இம்மையிலும் மறுமையிலும் அரசனுக்கு நன்மை தரக்கூடிய குணங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்க, அதுக்கு பீஷ்மர் 36 குணங்களை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது விருப்பு வெறுப்பு இல்லாம தர்மங்களை செய்யறது, பரலோகத்துல விருப்போட நட்பு பாராட்டுறது, அற வழியில பொருளை ஈட்டுறது, அறம் பொருள்களுக்கு அழிவில்லாத இன்பத்தை பெறுவது, எல்லாரோடவும் அன்போட பேசுறது, நல்லவர் இல்லாதவருக்கு தராத கொடையாளியா இருக்கிறது, தற்புகழ்ச்சி இல்லாம இருக்கிறது, கருணையோட இருக்கிறது, கெட்டவர்களோட சேராம நல்லவர்களோட சேர்ந்து இருக்கிறது, பகைவன் அப்படின்னு தீர்மானிச்சு போராடுறது, நல்ல குணம் இல்லாதவர்கள் கிட்ட தூதர்களை சேராத இருக்கிறது, பிறருக்கு துன்பம் தராம பணிபுரியறது, சான்றோர்கள் கிட்ட பயனை அறிவிக்கிறது, பிறரோட குணங்களை மட்டுமே சொல்றது, துறவியர் அல்லாதவர்கிட்ட கப்பம் வாங்குறது, தக்கார சார்ந்திருக்கிறது, உண்மை என்ன அப்படிங்கறது தெரிஞ்சு தண்டனை கொடுக்கிறது, ரகசியத்தை வெளியிடாம இருக்கிறது, உலோபிகள் அல்லாதவருக்கு கொடுக்கிறது, தீங்கு செய்பவரை நம்பாம இருக்கிறது, அருவருப்படையாம மனைவிய காக்குறது, தூய்மையோட இருக்கிறது, பல பெண்களோட சேராம இருக்கிறது, நலம் பயக்கும் சுவைகளை சாப்பிடுறது, வழிபட தக்கவர்கள் கிட்ட கர்வம் இல்லாம வழிபடுறது, வஞ்சனை இல்லாம பெரியவர்களுக்கு பணிவிடை செய்யறது, ஆடம்பரம் இல்லாம தெய்வ பூஜை செய்யறது, பழிக்கு இடமில்லா பொருளை விரும்புறது, பணிவோட பணிபுரியறது, காலம் அறிந்து செயல்படுறதுல வல்லவனா இருக்கிறது, பயனுள்ளவற்றையே பேசுறது, தடை சொல்லாம உதவி செய்யறது, குற்றத்துக்கு ஏத்த மாதிரி தண்டனை கொடுக்கிறது, பகைவரை கொன்ற பிறகு வருந்தாம இருக்கிறது, காரணம் இல்லாம கோபம் கொள்ளாம இருக்கிறது, தீங்கு செய்தவர்கிட்ட மென்மையா இல்லாம இருக்கிறது. இப்பேற்பட்ட குணங்கள் தான் ஒரு மன்னனுக்கு இருக்கணும் அப்படிங்கறத பீஷ்மர் சொல்லியிருக்காரு. இந்த அறிவுரை யுதிஷ்டருக்கு மட்டும் இல்லாம பொதுவாவே ஒரு மனிதன் இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறது வாழ்வியல் நெறிமுறை. இதை பின்பற்றி வாழ்ந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில நம்ம பெரும் பலன்களை பெறலாம். இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு ரகசிய உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.